உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 203 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அமெரிக்காவுடைய மாணவர் போராட்டம் என்பது இன்னைக்கு உலகத்தில் பல்வேறு நாடுகளுக்கு விரிவடைந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. மறுபக்கம் இந்த இஸ்ரேலுடைய தலைவர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மற்றும் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் மேலே வழக்கு போட்டு இன்னைக்கு கைது வாரண்ட் பிறப்பிக்கப்படக்கூடிய ஒரு சூழலும் உருவாயிருக்குன்னு சொல்லலாம். மறுபக்கம் இன்னைக்கு ஈரானை குறித்தும் மற்றும் ரஷ்யா சீனாவை குறித்த ஒரு அச்சுறுத்தலோடு இன்னைக்கு அமெரிக்காவுடைய தலைவர் ஆண்டனி பிளிங்கன் வெறுப்பை உமிழக்கூடிய பல்வேறு செய்திகளையும் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் வருது. மறுபக்கம் ஜோர்டான் மீது இன்னைக்கு மிகப்பெரிய சைபர் தாக்குதல் நடத்துவதற்கான வேலைகளையும் சில அமைப்புகள் ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு மத்திய கிழக்கில் விரிவடைந்த போராக மாறி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த போரில் இன்றைய தேதியில் காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, இறப்பு விகிதம் அக்டோபர் 7 இன்றைய தேதியில் 34,356 நபர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் இந்த போரில் ஷஹீதாயிருக்காங்க, வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. அல்லாஹ் இவர்களுக்கு உயர்ந்த சுவனத்தை கொடுக்க வேண்டும். மேலும் 77,382 நபர்கள் இந்த போரில் காயமுற்றிருக்கிறாங்க, ஊனமுற்றிருக்கிறார்கள், உடல்ல பல்வேறு உறுப்புகளை கூட இழந்திருக்கிறாங்க. ஸோ மேற்சொன்ன 34,356 நபர்களில் கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்ட நபர்கள் பச்சிளம் குழந்தைகள், முதியவர்கள், பெண்களாக காணப்படுகிறார்கள். ஸோ இவ்வளோ பெரிய இனப்படுகொலையை செய்துவிட்டு இன்னைக்கு அமெரிக்கா தெம்பும் திராணியோடு திமுரோடு மீண்டும் இஸ்ரேலுக்கான ஆதரவு செய்தியை தான் கொடுத்துட்டு இருக்குது. இன்னைக்கு வெள்ளை மாளிகையிலிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? இஸ்ரேலுடைய இராணுவ படை ஹமாஸையும் அல்லது ஹமாஸை டார்கெட் பண்றேங்கிற பேர்ல காசாவுல இனப்படுகொலையை செய்யவே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லுது. 0% இனப்படுகொலை. இஸ்ரேலுடைய IDF அங்க இனப்படுகொலை செய்யல. ஆனா எப்படி சொல்லுது பாரு, ஆனா அங்க மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, 30,000 மக்கள் இழந்திருக்காங்க, வீட்டை இழந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியும் சொல்லுது. அப்ப இரண்டு வகையான நாடகங்களை எப்படி சொல்றதுன்னே அதுக்கு தெரியல. அந்த வகையான ஒரு பொய்யை வந்து இன்னைக்கு அமெரிக்கா தன் தரப்புல இருந்து வெளியிட்டு கொண்டே இருக்கிறது. மறுபக்கம் இதே அமெரிக்காவில் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம், மாணவர் ஆர்ப்பாட்டமாக மாறி இருக்கு. உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு வாரமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கொலம்பியா யூனிவர்சிட்டியில பற்றிய அந்த போராட்டம் என்பது இன்னைக்கு 15 பல்கலைக்கழகங்கள்ல மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டமாக மாறி இருக்கு. ஸோ இவர்களுக்கு எதிராக இன்னைக்கு பல்வேறு துப்பாக்கி சூடுகள் கூடி நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக அங்க இருக்கக்கூடிய கொலம்பியா யூனிவர்சிட்டி ஆகட்டும், ஓஹை யூனிவர்சிட்டி ஆகட்டும், இந்தியானா என்று சொல்லக்கூடிய யூனிவர்சிட்டி ஆகட்டும், இதுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த மாகாணங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய காவல்துறைகள் துப்பாக்கியோடு இந்த மாணவர்களை சுடுவதற்கான பல்வேறு வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் இந்த மக்களுக்காக இன்னைக்கு பலஸ்தீன மக்களுக்காக இன்னைக்கு இந்த மாணவர்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டம் எடுத்திருக்காங்கன்னா நிச்சயமாக இந்த மாணவர்களை பாராட்ட வேண்டும். இந்த மாணவர் போராட்டத்தில் நாம் பார்க்கக்கூடிய பல செய்திகள் இருக்குது. குறிப்பாக இந்த அமெரிக்காவில் நடக்கக்கூடிய மாணவர் போராட்டத்தில் ஒரு சகோதரி வீரமாக போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த சகோதரியை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த டெக்சாஸ் மாகாணத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி கைது செஞ்சுட்டு போறாரு. அப்ப அந்த மாணவியுடைய தந்தை சொல்றாரு, எனது மகள் கைது செய்யப்படுவதில் எனக்கு துளியும் வருத்தம் கிடையாது. பலஸ்தீன் விடுதலைக்காக என் மகள் கைது செய்வது என்பது நிச்சயமாக எனக்கு உள்ளளவு பெருமையாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாணவர் சொல்றாரு. இது போல தான் அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு மாணவ மாணவிகளுடைய பெற்றோர்கள் எல்லாமே தங்களது பிள்ளைகள் போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய வேளையில அவர்களை பாராட்டி அவர்களை ஊக்கப்படுத்துகிறார்கள். மறுபக்கம் மாணவிகளோட இந்த இஸ்ரேல் அமெரிக்க அரசு நிக்கல, அங்க இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் மேலும் தாக்குதல் நடத்தி அவர்களையும் கைது செய்யக்கூடிய ஒரு சூழலையும் உருவாக்கி வச்சிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு தொடர்ந்து மிகப்பெரிய கிட்டத்தட்ட ஒரு வாரமாக பல்கலைக்கழகங்களில் ஏற்படக்கூடிய இந்த ஆர்ப்பாட்ட போராட்டம் என்பது உலகளாவிய அளவில் பரவிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு அமெரிக்காவில் பரவன அந்த போராட்டம் என்பது இன்னைக்கு பிரான்சுக்கு போயிருக்கு. பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பல்வேறு கல்லூரிகள்ல இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. ஆனா இதுல என்ன சோகம்னு கேட்டீங்கன்னா, மேற்கத்திய நாடுகள், கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய நாடுகள், ஏகாதிபத்திய நாடுகள்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் தன்னெழுச்சியாக விடுதலை பலஸ்தீனுக்காக இன்னைக்கு குரல் கொடுத்து முன்னணியில் வந்து நிற்கிறாங்க. ஆனால் ஏனோ இஸ்லாமிய நாடுகளில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இத்தகைய மாணவர்களுடைய போராட்டத்தை இன்னைக்கு ஒடுக்கிறதை தாண்டி அந்த மாணவர்களுடைய போராட்டத்தை முடக்கக்கூடிய வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாணவர் போராட்டம் போர் வல்லுநர்கள் சொல்றாங்க, இது உலகளாவிய அளவில் பறந்து விருந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவில் இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போரை பொறுத்த வரைக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு அமெரிக்கால இருந்து பிரான்சுக்கு போயிருக்கு, பிரிட்டன் போன்ற மேற்கத்திய நாடுகள், எந்த நாடுகள் தங்களது பொருளாதாரத்தை பயன்படுத்தி இந்த இஸ்ரேலுக்கு உதவிட்டு இருக்கோ அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய மாணவ மக்கள் தான் இன்னைக்கு போராட்டத்தில் களத்தில் இருக்கிறாங்க. ஸோ இந்த போராட்டம் தெற்காசிய நாடுகள்லையும் பரவி விருந்துச்சுன்னா இது மிகப்பெரிய அளவில் மாறும் அப்படிங்கிறதா நமது கருத்தை காணப்படுது. மேலும் பலஸ்தீனுக்கு அண்டை நாடாக இருக்கக்கூடிய ஜோர்டான்ல இருக்கக்கூடிய அம்மான்ல அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே கல்லூரிகளை விட்டு வெளியே வந்து அம்மான்ல இருக்கக்கூடிய அந்த தலைநகரத்தில் இருந்து மிகப்பெரிய போராட்டத்தை பலஸ்தீன் மக்களுக்காக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அம்மான்ல இருக்கக்கூடிய அந்த மக்கள் மேலும் கூடுதலாக ஜோர்டானுடைய தலைவராக இருக்கக்கூடிய இரண்டாம் அப்துல்லாவை கைது செய்யணுங்கிற அளவு பேசிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இதே வேளையில அந்த ஜோர்டான் வழியாக காசாவுக்கு செல்லக்கூடிய உணவுப் பொருட்களை தடுத்து நிறுத்தும் வேலையை ஜோர்டான் அரசும் செய்யுது, அங்க இருக்கக்கூடிய இராணுவமும் செய்யுது. இதை தாண்டி காசாவுக்கு வரக்கூடிய அந்த எல்லை பகுதி இருக்குல்ல, இந்த இடத்துல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய செட்டிலர்ஸ் தீவிரவாதிகள் எல்லாமே ஜோர்டானுக்குள்ள இருந்து காசாவுக்குள்ள வரக்கூடிய அந்த வேலையில அந்த ட்ரக் வாகனத்தை தடுத்து நிறுத்தி அந்த வாகனத்தை அடிச்சு நொறுக்கி அந்த ட்ரக் டிரைவரை இழுத்து போட்டு அவர் மேல தாக்குதலை நடத்தி அந்த உணவுப் பொருட்களை எல்லாத்தையும் எடுத்து இன்னைக்கு எரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இவ்வளவு இந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு ஜோர்டான் வந்து அனுபவிச்சிருக்கு அப்படிங்கிறதே ஜோர்டானுடைய மிகப்பெரிய துரோகத்தை தான் இன்னைக்கு காட்டுது. ஜோர்டானை பொறுத்த வரைக்கும் ஜோர்டான் வழியாகத்தான் அக்டோபர் 7க்கு அப்புறம் இஸ்ரேலுக்கு அதிகமான உணவுப் பொருட்கள், காய்கறிகள் என்ற அடிப்படை தேவையான எல்லா பொருட்களும் இஸ்ரேலுக்கு எளிமையான முறையில் போய் சென்றடைஞ்சிச்சு அப்படின்னா அதற்கு முழுக்க முழுக்க காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஜோர்டான் தான். ஜோர்டானுடைய நிலப்பரப்பு எல்லாமே இலகுவாக்கப்பட்டது. அந்த தரைத்தளம் வழியாக எல்லா பொருட்களும் ட்ரக் வழியாக இஸ்ரேலுக்கு எளிமையான முறையில் சென்றடைஞ்சிச்சு. அப்ப முழுக்க முழுக்க ஜோர்டானுடைய தலைவர் இன்றளவும் என்ன பண்ணிட்டு இருக்கிறார், ஒரு யூதனாகவே தன்னை மாற்றிக்கொண்டு இன்னைக்கு இஸ்ரேலுக்கு சார்புடைய நிலையில செயல்பட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கக்கூடிய வேலையில தான் இந்த ஜோர்டான் மேல மிகப்பெரிய ஒரு கடுப்புல இருந்த ஒரு பிரிகேட்டர், ஒரு சைபர் அட்டாக் டீமா இருக்கக்கூடிய தாமஸ் சங்கரா சைபர் அட்டாக் பிரிகேட்டர் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, நேற்று கூட இதை பத்தி நம்ம பேசணும். இது வந்து இஸ்ரேலுடைய பல்வேறு பகுதிகளில் சைபர் அட்டாக் பண்ணியிருக்கு, இஸ்ரேலுடைய அமைச்சரகத்தை ஹேக் பண்ணியிருக்குன்னு சொல்லக்கூடிய செய்திகளை கொடுத்தோம். இது நான் சொன்ன மாதிரி சூடான் ஆகட்டும், மொரோக்கோவாகட்டும், இந்த பகுதிகளில் இருந்து தான் செயல்படுது அப்படிங்கிறது வரக்கூடிய செய்திகளாக காணப்படுது. ஸோ இந்த தாமஸ் சங்கரா சைபர் அட்டாக் டீம் என்ன பண்ணியிருக்குன்னா ஜோர்டான் இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்த விமான நிலையத்துடைய பேர் பார்த்தீங்கன்னா குயின் ஆலியா சர்வதேச விமான நிலையம். இங்கிருந்து அனுதினமும் கிட்டத்தட்ட 44 சர்வதேச விமானங்கள்லாம் பயணிக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கு. ஸோ இந்த விமான நிலையத்தின் மேல மிகப்பெரிய ஒரு சைபர் தாக்குதல் நடத்தி அங்க இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையும் வெளியெடுத்திருக்குது. மேலும் ஜோர்டான் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு உதவி செஞ்சுட்டு இருந்துச்சுன்னா இன்னும் கூடுதலான தாக்குதலையும் நடத்துவோம் சொல்லிட்டு இன்னைக்கு தாமஸ் சங்கரா சைபர் பிரிகேடர் அமைப்பு வந்து இன்னைக்கு வெளிப்படையாக செய்தி வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த அளவான விஷயங்கள் அங்க போயிட்டு இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு இஸ்ரேலுடைய அமைச்சரவையே, போர் அமைச்சரவையே கதிகலங்கக்கூடிய ஒரு செயல் என்பது இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. சேனல் 12, சேனல் 13 என்ற சேனல்கள், இஸ்ரேலுடைய சேனல்கள் எல்லாமே இந்த செய்தி அதிகாரப்பூர்வமாக வெளியிடுறாங்க. என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, சர்வதேச நீதிமன்றத்தில் பெரிய அளவில் வாதங்கள் விவாதங்கள் நடந்தால் கூட இந்த இஸ்ரேல் மேல நடவடிக்கை எடுக்கப்படலை. ஆனால் ஐசிசி என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட், அதாவது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இன்னைக்கு மிகப்பெரிய வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதன் விளைவு என்னன்னா, கூடிய விரைவில் சேனல் 12 சொல்லுது, இங்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய போர் அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாமே கைது செய்யப்படணும். அதே மாதிரி பெஞ்சமின் நெத்தன்யாகு, ஹெலவி, அதே மாதிரி கேலண்ட், இந்த 3 நபர்கள் மீது உச்சபட்ச வழக்கு போடணும். கூடிய விரைவில் இவங்க மேல கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டு அவர்கள் பிடிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சேனல் 12 சொல்லுது. ஸோ இந்த செய்தி கிடைச்ச பின்னாடி இஸ்ரேலுடைய போர் அமைச்சரவை என்ன பண்ணுதுன்னா, தங்களது நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியாவாகட்டும், நெதர்லாந்து ஆகட்டும், செக் குடியரசு ஆகட்டும், இவங்கள்ட்ட எல்லாம் அணுகி இவர்களை என்ன பண்ணுது, நேரடியாக ஐசிசிட்ட பேசி இந்த பிரச்சனை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வரணும், தங்கள் மீது எந்த வழக்கு வரக்கூடாது, கைது பிடி வாரண்ட் என்பது வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு மூவையும் நகர்த்திட்டு இருக்குது. ஆனா அதே வேளையில வெளிப்படையா என்ன சொல்லுது, ஐசிசியை நாங்கள் மதிக்க மாட்டோம், ஐசிசி எங்களை ரூல் பண்ணக்கூடாது, ஐசிசி சட்டங்கள் எல்லாமே எங்கள் கால் தூசுக்கு சமம் என்ற அளவுக்கான திமிர் பேச்சையும் இன்னைக்கு வந்து இஸ்ரேலுடைய அந்த போர் அமைச்சரவை என்பது முன்னெடுத்துட்டு தான் இருக்கு. அப்ப கூடிய விரைவில் ஐசிசி மூலம் ஏதாவது மிகப்பெரிய ஒரு தாக்கம் ஏற்பட்டுச்சுன்னா நிச்சயமாக இங்க ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அடுத்து அமெரிக்காவுடைய திருட்டுத்தனமான வேலையை குறித்த ஒரு செய்தி இன்னைக்கு வெளியாயிருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, மறைந்த மர்ஹூம் சதாம் ஹுசைன் அவர்களிடமிருந்து பல்வேறு ஆயுதங்கள், தளவாடங்கள், இராணுவ உதிரி பாகங்கள் எல்லாமே திருடி ஒரு இடத்துல அமெரிக்கா டம்ப் பண்ணி வச்சிருந்துச்சாமா இவ்வளவு நாட்களாக. இதைத்தான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்குன்னா திருட்டுத்தனமா எடுத்து உக்ரைனுக்கு கொடுத்து உதவி செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியும் வந்துட்டு இருக்கு. மறுபக்கம் நெல்சன் மண்டேலாவுடைய ஒரு பேரன் துருக்கியிலிருந்து செல்லக்கூடிய காசாவுக்கு செல்லக்கூடிய உதவிகள் நிறைந்த அந்த கப்பல் வழியாக செல்ல வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாரு. ஸோ இவர் செல்லக்கூடிய வேளையில இஸ்ரேல் தரப்புல இருந்து அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் இவருடைய எக்ஸ் தளம் என்பது முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியும் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இதன் மத்தியில தான் இன்னைக்கு உச்சபட்சமாக காசா இஸ்ரேல் போய்கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில அமெரிக்கா இஸ்ரேலுடைய சூழ்ச்சி எந்த அளவு போயிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த போர்ல ஆயுதங்கள் வழியாக நம்ம எந்த மாற்றமும் செய்ய முடியாது. ஆனா நிச்சயமாக இந்த மத்திய கிழக்கு, இந்த தெற்காசிய நாடுகளில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் மற்ற நாடுகளுக்கும், அரபு நாடுகள், முஸ்லீம் நாடுகளுக்கும் மத்தியில ஒரு சியா சுன்னி பிரச்சனை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற பல்வேறு தாக்கங்களையும் பேச்சுக்களையும் ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ அதன் நீட்சியாக பல முயற்சிகள் ஈடுபடுத்தப்பட்டது. குறிப்பாக ISIS மூலமாக சியா சன்னி பிரச்சனையை வந்து சியாக்கள் மேல சன்னிக்கள் அடிக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய போலியான செயல்பாடுகளை கூட நிகழ்த்தி வீடியோக்கள் புகைப்படங்களாக வெளியிடப்பட்டது. ஆனா இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக சமீபமா துருக்கியுடைய தலைவர் இப்ராஹிம் ரைசி பாகிஸ்தானுக்கு போயிருந்தாரு. ஸோ அந்த சமயத்தில் என்ன பண்ணியிருக்காருன்னா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சுன்னி முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய அந்த இமாமை பின்துயர்ந்து பின்னாடி நின்று அந்த இப்ராஹிம் ரைசி அவர்கள் சன்னியாக இருக்கிறார், இவர்கள் சியாக்களாக இருக்கிறார்கள். ஸோ இந்த சியாக்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் ரைசி அவர்கள் ஒரு சுன்னியுடைய இமாமுக்கு பின் நின்று தொழுகிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒற்றுமையுடைய புகைப்படங்கள்லாம் இன்னைக்கு சோசியல் மீடியால வைரலாக பரவிட்டு இருக்கு. இந்த இடத்துல சியா சுன்னி பிரச்சனை வேணும், பிரிவினையை பார்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இங்க நம்ம சொல்ல வரல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த முரண்பாடுகளை கலைந்து ஒரு இபாதத்திலையும் ஈடுபடுறாங்க. இந்த முரண்பாடுகளை கலைந்து தான் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, போர்க்களத்திலையும் இருக்கிறாங்க. உங்களுக்கு இன்னும் கூடுதலாக சொல்லணும்னா, ஈரானை பொறுத்தவரை, லெபனானை பொறுத்தவரை சியாக்கள் அதிகமாக இருக்கிறான். ஆனால் ஹமாஸ் என்ற அமைப்பை எதை பின்பற்றக்கூடியது, அவர்கள் ஒரு சுன்னி முஸ்லீம்களாக இருக்கிறார்கள். ஆனால் இங்கே எங்கேயாவது அதை டிக்டேட் பண்ணியிருக்காங்களா, காட்டியிருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. காரணம், அவருடைய இலக்கு எல்லாமே தெளிவாக இருக்குது. விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும், அல் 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 கஸ்ஸாம் பிரிகேட்டர் வந்து வெற்றி பெற வேண்டும், மக்கள் எல்லாமே ஒரு சுபட்சமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த போர் முனையில் நின்று கொண்டு ஈரான் இன்னைக்கு பாடுபட்டு கொண்டிருக்குது. ஆனால் ஈரானையே டைவர்ட் பண்ணும் விதமாக எதுக்கெடுத்தாலும் ஈரான் வித் சவுதி என்ற அடிப்படையில் சவுதி அரேபியா வந்து சுன்னி முஸ்லீமா இருக்குது, ஈரான் வந்து சியா முஸ்லீமா இருக்குது, பாத்தீங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரிவினைவாதத்தை பேசி பேசி இன்னைக்கு காலத்தை கடத்திட்டாங்க. ஆனா இன்னைக்கு எதர்ச்சியாக நீங்க கண்கூடா பாருங்க, எந்த முஸ்லீம்களுக்கு தலைமையாக நாங்கள் இருக்கோம்னு சொல்லக்கூடிய சுன்னி முஸ்லீம்களாக நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்லக்கூடிய சவுதி அரேபியாவுடைய ரோல் இதுல என்ன இருந்துச்சு? ஒண்ணுமே கிடையாது. சொல்லப்போனா பஹ்ரைன் ஆகட்டும், குறிப்பாக பஹ்ரைனுக்கு கீழே இருக்கக்கூடிய துபாய் போன்ற நாடுகளில் இருக்கக்கூடியவர்களாகட்டும், இந்த நாடுகளில் UAE போன்ற நாடுகளில் இருக்கக்கூடியவர்களாகட்டும், இவர்கள் எல்லாமே சொல்லப்போனால் இந்த சுன்னி முஸ்லீம் என்ற பிரிவுக்கு கீழே தான் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் இவர்கள் இந்த போர்ல என்ன பங்களிப்பை கொடுத்திருக்கிறாங்க? சொல்லப்போனால் இவங்க மேலதான் முக்கியமான கடமை இது, எல்லா முஸ்லீம்கள் மேலேயும் கடமை. ஆனால் பொருளாதார வலிமை மற்றும் இராணுவ வலிமையில செல்வ செழிப்பா இருக்கக்கூடிய இந்த நாடுகள் எல்லாமே பலஸ்தீன் இஸ்ரேல் போர்ல என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது?
ஒண்ணுமே செய்யலை. ஆனால் இன்னைக்கு ஈரான் தனது நிலைப்பாட்டை உச்சபட்சமாக இன்னைக்கு கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய வேலையில அதே ஈரான் மேலேயே இந்த பிரிவில் இருக்கக்கூடிய சில நபர்கள் விமர்சனமும் வைக்கிறாங்க. அந்த ஈரானுக்கு எதிரான சில சூட்சமமான வேலையில ஈடுபடுறாங்க. ஸோ நிச்சயமாக இதுல சியா சுன்னி பிரச்சனை அமெரிக்கா இஸ்ரேல் உள்ள கொண்டு வந்தால் கூட அதை கலைத்து தான் இன்னைக்கு செயல்படுறாங்க. மேலும் கூடுதலாக இன்னைக்கு இந்தியாவில் சியாக்கள் தரப்புல இருந்து சில போராட்டங்கள் வெடிக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்தியாவில் ஒரு புள்ளி விவரம் சொல்றாங்க, 60 பில்லியன் சியா மக்கள் இருக்கிறாங்களாமா. ஸோ இப்படிப்பட்ட மக்கள் எல்லாமே இன்னைக்கு போராட்ட களத்துல குதிக்கக்கூடிய சூழல்ல டெல்லி போன்ற இடங்கள்ல இருக்கிறாங்க. அதற்கு அடிப்படை காரணம், ஒரு பப்ளிஷர், ஒரு புத்தக வெளியீட்டாளர் என்ன பண்றாங்கன்னா, தனது புத்தகத்துல ஆயத்துல்லா கொமேனி இருக்கார்ல, சியாக்களுடைய முக்கிய தலைவர், ஈரானுடைய தலைவர் ஆயத்துல்லா கொமேனி ஒரு டிவில், ஒரு பேய், அவர் ஒரு அரக்கர் அப்படின்னு சொல்லிட்டு சியாக்கள் எல்லாமே அயோக்கியர்கள், அவர்கள் வாழ தகுதியற்றவர்கள் என்ற விதத்துல பல்வேறு செய்திகளை பொய்யான முறையில வந்து இன்னைக்கு அவருடைய புத்தகத்துல வந்து வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இதற்கு கோவப்பட்டு இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய சியாக்கள் எல்லாமே தெரு வீதிகள் இறங்கி போராடக்கூடிய ஒரு சூழல்ல இருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. நேற்று ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் செங்கடல் ஏடன் வளைகுடா பக்கத்துல ஒரு தாக்குதல் நடத்துறதான ஒரு செய்தி வந்துச்சு. அதோடைய முழு செய்தி வந்திருக்கு. ஏடன் வளைகுடா பக்கத்துல பிரிட்டிஷுடைய ஒரு எண்ணெய் கப்பல், அந்த பீப்பாய்கள் டேங்குகள் மேலாம் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த கப்பலுடைய பேர் பார்த்தீங்கன்னா அந்தோரோ மெடா ஸ்டார் என்று சொல்லக்கூடிய கப்பல். இந்த கப்பல் மேல ட்ரோன்கள் மற்றும் பெலஸ்டிக் மிசில்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ இதே வேளையில மற்றொரு ஆளில்லா விமானத்தின் மூலமும் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அந்த விமானத்துடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா MQ-9 என்று சொல்லக்கூடிய ஏர்கிராஃப்டாக காணப்படுது. ஸோ இந்த ஏர்கிராஃப்ட் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு சொந்தமானது. இதன் மேலே ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் ஒரே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதலில் அந்த MQ-9 என்று சொல்லக்கூடிய ஏர்கிராஃப்ட் என்பது முற்றுமுழுதுமாக அழிஞ்சிருது. இந்த ஏர்கிராஃப்டுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 32 பில்லியன் டாலர். சொல்லப்போனால் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 5 இது போன்ற ஏர்கிராஃப்ட், அதாவது MQ-9 என்று சொல்லக்கூடிய ஏர்கிராஃப்டை அடித்து ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் வீழ்த்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் தான் நமக்கு கிடைக்குது. அடுத்து நேற்றைய தினம் இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைச்சராக இருக்கக்கூடிய பென்கியூர் என்று சொல்லக்கூடிய தீவிரவாதி தொடர்ந்து முஸ்லீம்களை அழிக்க வேண்டும், காசா பகுதியை கைப்பற்ற வேண்டும், போரை நிறுத்தக்கூடாது, நமது சொந்த நாட்டு பணைய கைதிகள் இறந்தாலும் சரி இந்த போரை கொண்டு செல்ல வேண்டும் என்று பேசிய அந்த பென்கியூர் நேற்றைய தினம் ஒரு கார் விபத்துல மிகப்பெரிய அடி வாங்கியிருக்கிறான். நிச்சயமாக அவனுக்கு நம்ம சாபம் கொடுக்கல, அவன் உயிரிழக்கணும், அவனுடைய இறப்புல வந்து சந்தோஷம் அடையணும் அப்படின்னு நம்ம பேசல. ஆனா இறைவன் புறத்திலிருந்து கொடுக்கப்பட்ட தண்டனை பாருங்க. அந்த கார் மிக வேகமாக சென்றிருக்குது. அந்த கார் மேல மிகப்பெரிய இன்னொரு கார் மோதி மோதி இருக்குது. சைடில் இருக்கக்கூடிய பேரிங் கார்டு இடிச்சு கவுந்து அந்த கார் விழுந்திருக்கு. ஸோ இந்த கார் விபத்துல அந்த பென்கியூர் என்ற தீவிரவாதிக்கு பக்கவாட்டு எலும்பு, இந்த முதுகெலும்பு பக்கத்தில் பயங்கரமான அடி ஏற்பட்டிருக்கு. உடனடியாக தீவிர சிகிச்சை பிரிவுக்கு கூட்டிகிட்டு போய் இன்னைக்கு அந்த ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குது. பல்வேறு மருத்துவர்கள் அவனை சுற்றி சூழ்ந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ அவன் கண்கூடாவே பார்க்கறான் நம்ம செய்யக்கூடிய செயலுக்கு இறைவன் புறத்துலேருந்து என்ன வகையான தண்டனை கொடுக்கப்படுதுன்னு. ஆனால் அதை மீறியும் அவன் என்ன பண்றான், தனது தீவிரவாத கருத்தை தொடர்ந்து இன்னைக்கு வந்து பேசிக்கொண்டு தான் இருக்கின்றான். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.